அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றோம். The winds of islam நேயர்களுக்கு பல்வேறு நடப்பு நிகழ்வுகளின் காணொளிகளாகவும் ஆளுமைகளின் கேள்வி பதில் நிகழ்ச்சியாகவும் தொடர்ச்சியாக வழங்கி வருகிறோம். அந்த வகையில் இன்றைய கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் winds of islam நேயர்களுக்கு நன்கு அறிமுகமானவர், இந்திய தேசிய இலக்கு கட்சியினுடைய மாநில தலைவரும் மனித உரிமை போராளியுமான சகோதரர் தடா அப்துல் ரஹீம் அவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹீம் பாய், நல்லா இருக்கீங்களா?
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நல்லா இருக்கேன்.
ஒரு சின்ன இடைவெளிக்கு அப்புறம் மீண்டும் எலெக்ஷனுக்கு முன்னாடி நம்ம பேசுனது, அதுக்கப்புறம் இப்போ இல்லை.
ஆமாம் ஆமாம்,
நிறைய சம்பவங்கள் உங்களுடைய களப்பணிகளை எல்லாமே உங்கள் முகநூல் வழியாக பார்த்துட்டு வரோம். நல்லா சிறப்பான பணிகள் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இப்போ கரண்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அமரனுக்கு எதிராக நீங்கள் கடுமையாக நீங்கள் தான் முதல்ல வந்து என்ன செஞ்சீங்க, ஒரு கலக குரல் வழக்கம் போல் நீங்கள் தான் உயர்த்தினீங்க. அதை பார்த்து ஒரு எல்லாருமே வந்து இப்போ வந்துட்டாங்க. அது எல்லோரும் நிறைய பேசியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து அதோட கொஞ்சம் வித்தியாசமாக இப்போ என்னென்னா சில பேசப்படாத விஷயங்களை நம்ம பேசினா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறோம்.
நிச்சயம் நிச்சயம் நிச்சயம்.
அப்போ ஒரு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன், அந்த விஸ்வரூபம், துப்பாக்கி இது போன்ற படங்கள் வரும்போது இஸ்லாமிய இயக்கங்களின் கூட்டமைப்பு அப்படின்னு நான் வந்து என்ன விளங்கியிருந்தேன்னா அதுக்காண்டி உருவாக்கப்பட்டதாக தான் நான் விளங்கியிருந்தேன். நீங்கள் கூட சொன்னீங்க, போன டைம் ஒரு பேட்டியில் சொல்லும்போது அந்த கூட்டமைப்பு உருவாகிறதுக்கு நீங்கள் தான் முதல் முன்முயற்சி எடுத்தீங்க அப்படின்னு கூட சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி இருந்து ஆனால் பெரிய பொது ஜனங்களுக்கு வந்து இந்த இஸ்லாமிய இயக்கங்களின் கூட்டமைப்பு அப்படின்னு ஒன்று இருக்கிறது வந்து வெளியில் தெரிஞ்சது அந்த விஸ்வரூபம் மற்றும் துப்பாக்கி படங்களுக்கு இருக்கும்போது. அப்போ வீரியமாக அதை எடுத்து பண்ண மாதிரி ஒரு இது தோணுச்சு. அதுக்கப்புறம் அது உடனடியாக அதோடைய வேகமும் தொய்வு அடைஞ்சது. கேட்டால் நாங்கள் வந்து அதில் வந்து நிறைய பீப் சவுண்டு போட்டு அதில் இந்த மாதிரி சில விஷயங்களை கட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. துப்பாக்கி படத்துலேயும் அந்த மாதிரி சொன்னாங்க. அப்போ நமக்கு இப்போ இருக்க தேட்டர்கள் பார்க்குற வாய்ப்புகள் கிடைக்கல, நம்மளும் படம் பார்க்கல சொன்னதை கேட்டுட்டு போயிட்டோம். அதுக்கப்புறம் நிறைய இந்த மாதிரி படங்கள் வந்ததாக நானும் உங்களை மாதிரி அதிகமாக படம் பார்க்குற பழக்கங்கள் கிடையாது. ஏன்னா தேட்டருக்கு போய் நின்று பார்க்கணுங்கிறது தான், சினிமா ஹராம்ங்கிற மைண்ட் செட்லாம் நமக்கு கிடையாது. அந்த கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம் வந்ததாக சொன்னாங்க, நம்ம பார்க்கல. நம்ம ரிவ்யூவில் பார்த்தது தான்.
ஆ
அதெல்லாம் வந்து ரொம்ப இஸ்லாமிய எதிர்ப்பு, நிறையா வெறுப்பு, எதிர்ப்புங்கிறோட வெறுப்பு ஜாஸ்தியாக இருந்ததுன்னு சொன்னாங்க. அப்போம்லாம் இவங்ககிட்ட கேட்டிங்கன்னா இவங்ககிட்ட எந்த ஒரு எதிர்வினையும் கூட்டமைப்பு சார்பாக இல்லை. உங்களை போன்ற ஒரு சில பேர் தான் சொன்னீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ திடீர்னு இந்த அது அப்படி நடந்துகிட்டே இருக்கும்போது இப்போ திடீர்னு இந்த படங்கள் வரும்போதும் இதாக இல்லை. இப்போ என்ன அந்த ஷிஃப்ட்டுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அவங்களுடைய கூட்டமைப்பு ஷிஃப்ட் அவங்க தரப்பில் நம்ம பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இது இப்படி அவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்த மூலமாக அவங்களுக்கு ஒரு விளம்பரம் தேடி கொடுக்குற மாதிரி ஆயிடுது, அதனால் நாம் அதை தவிர்த்துக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க.
கூட்டமைப்பினுடைய
அதை பற்றி உங்க பார்வை?
அப்போ சிஏக்கு எதுக்கு போராட்டம் பண்ணாங்க?
ம்
அதாவது அவங்களுக்கு விளம்பரம் மாரி இருக்குன்னா சிஏக்கு எதுக்கு போராட்டம் பண்ண வேண்டியது இல்லையே?
இல்லை, ரெண்டு வித்தியாசம் இருக்கலாம். ஒரு படத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்கும் ஒரு இஷ்யூ பேஸ்டாக பண்ணுறதுக்கும் ரெண்டு வித்தியாசம் இருக்குல்ல.
இல்லை, ரெண்டும் ஒன்று தான். நான் என்ன சொல்கிறேன், விளம்பரம் ஆகும் அப்படின்றது இல்லை. நம்முடைய எதிர்ப்புகளை, நம்முடைய வேதனைகளை, நம்முடைய அழுகுரலை பொது தளத்தில் வைக்கும்போது 4 பேர் இல்லை 400 பேர் பார்ப்பான்.
ம்
பார்க்கும்போது ஆமாம் இது தவறு அப்படின்னு சொல்லி பொது வெளியில் அது வந்து தகவல் போகும். இதுக்காக தான் நம்ம செய்கிறோமே தவிர அந்த படத்தை நம்ம ப்ரமோட் பண்ணணுன்றதுக்காக நம்ம செய்யறதில்லை.
ம் ம்
எண்ணங்களை அறியக்கூடியவன் இறைவன், புரியுதுங்களா?
ம் ம்
அப்போது பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா மாநிலத்திலையுமே வந்து ஒரு 20% மக்கள் வந்து நடுநிலையாக சிந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க.
ம்
அப்போது நம்ம இந்த போராட்டங்கள் மூலிமா அந்த 20% மக்களை வந்து நம்ம பக்கம் வந்து திருப்பறதுக்கு உண்டான ஒரு வழிமுறையாக தான் இந்த போராட்டங்களையும் நம்ம வந்து எடுக்கிறோம், எதிர்ப்புகளையும் நம்ம எடுத்துக்கிறோமே தவிர அது அவங்களுக்கு ப்ரொமோட் ஆகுது அதனால் நம்ம வந்து கண்டுக்காமல் விட்டுருவோம்னு சொன்னால் அப்போ அந்த 20% மக்களும் இருக்காங்க பார்த்தீங்கன்னா நடுநிலையாக, அவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் அப்போ நியாயம்தான், இந்த திரைப்படம் எடுத்து நியாயம்தான், இப்படி தான் இருக்குது இந்த சமூகம் அப்படின்ற மாதிரி நினச்சிக்க கூடாது இல்லையா?
ம் ம் எதிர்ப்புகளை. ம் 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 ஆமாம். ம் இது சரிதான். ம் ம்
அப்போது அதுக்கு தான் நம்ம இந்த போராட்டங்களை நம்ம எடுக்கிறோமே தவிர இந்த அளவுக்கு அரசியல் புரிதல் இல்லாமல் அந்த கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய தலைவர்கள் இருக்காங்களான்னு நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் வேதனையாக இருக்குது எனக்கு.
ம் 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 ஓகே
ஏன்னு சொன்னால் இந்த அளவுக்கு புரிதல் இருந்தாங்கன்னா அவங்க இப்படி ஒரு எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க. நிச்சயம் எதிர்ப்பு தெரிவிக்கணும், ஆமாம் சரிதான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா?
ஓகே. ம் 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 ம்
இதுதான் நம்ம பார்க்கணும். இன்றைக்கி அதாவது துப்பாக்கி படத்தில் வந்து படம் பார்க்குறாங்க, பார்த்துட்டு அதில் ஸ்லீப்பர் செல்லுன்ற ஒரு கான்செப்ட் வருது.
ம்
அது வந்து எப்படின்னா துணி கடையில், மளிகை கடையில், செருப்பு கடையில் வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க.
ஆமாம்.
ஆனால் எங்கேருந்தோ ஒரு ஃபோன் வரும்.
ம்
வியாபாரம், தொழில், கல்வி, வேலைவாய்ப்பு எல்லாத்துலேயும் முஸ்லீம்கள் பின் தங்கியிருக்காங்க இல்லைங்களா?
கடைக்கோடியில் இருக்காங்க.
எல்லாம் கடைக்கோடிகள் இருக்காங்க.
ம்
அப்படி இருக்கும்போது இது போன்ற திரைப்படங்கள் மூலயமா இன்னும் அந்த சமூகத்துக்கு வந்து ரொம்ப ஒரு மோசமான ஒரு வாழ்வியலே அவங்களுக்கு ஒரு மோசமான நிலை ஏற்படுன்றதை நம்ம கண்டித்து எதிர்ப்பு தெரிவித்தோம். அப்போ இந்த கூட்டமைப்பு உள்ளே புகுந்து டக்குன்னு சந்திரசேகர், முருகதாஸ் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு இவங்க அசோகா ஹோட்டலில் உட்காந்து டின்னர் சாப்பிட்டுட்டு இவங்களா பேசிட்டு முடிவு பண்ணிட்டாங்க, நாங்கள் போராட்டத்தை வாபஸ் பண்ணுறோன்ட்டு.
ம் ம்
ஆனால் இந்த போராட்டம் எதுக்காக எடுத்தன்றதை அவங்க கவனிக்கலை, உள்வாங்கலை.
ம் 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 நீங்கள் சொல்கிறது துப்பாக்கி படத்தில்.
இதுதான் அவங்க நிலை. நம்ம துப்பாக்கி படத்தில்.
ஓகே.
ஆனால் அதன் பிறகு நான் என்ன பண்ணிட்டேன், நான் அதை அப்படியே விடலை. அதன் பிறகு உயர்நீதிமன்றம் போய் அது வழக்கு போட்டு அந்த படத்தை வந்து தடை பண்ணுறதுக்கு உண்டான அத்தனை இதுவும் பண்ணி நிறைய காட்சிகள்லாம் அதுக்கப்புறம் தான் நீக்கப்பட்டு அதுக்கப்புறம் தான் அந்த திரைப்படம் ஓடி செஞ்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையாக தமிழ் சினிமாவில் வந்தது.
ம்
அதன் பிறகு பீஸ்ட் படம் வந்தது, அதே விஜய் இது.
ம்
அப்போது நம்முடைய எதிர்ப்புகளை, நம்முடைய கண்டனங்களை ஏன் சொன்னால் இன்றைக்கி என்ன ஆயிடுதுன்னு சொன்னால் திமுக ஆதரவு நிலைப்பாடு, எதிரான நிலைப்பாடு, இந்த ரெண்டு நிலைப்பாடு தான் இன்று இஸ்லாமிய அரசியல் கட்சிகளுடைய நிலையும் இருக்குது.
ம்
திமுக ஆளுங்கட்சியாக இருந்ததுன்னு சொன்னால் இவங்க இது போன்ற பிரச்சனைகளை சர்வசாதாரணமாக விட்டுருவாங்க.
ம்
இப்போ சொன்னாங்க இல்லையா நொண்டி சாக்கு, நம்ம போராட்டம் பண்ணி அவனையே ஊக்குவிக்கணும் அப்படின்வாங்க.
ம் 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 ம்
இதே திமுக எதிர்கட்சியாக இருந்து அதிமுக அதில் ஆளுங்கட்சியாக இருந்ததுன்னா இந்த போராட்டங்கள்லாம் இவங்க தலைமை தாங்கி எடுத்து பெரிய அளவுக்கு கொண்டு போவாங்க.
ம்
அப்போ திமுக ஏன் இவங்க வந்து இப்படி அடிமையாக இருக்காங்க இந்த கூட்டமைப்பு? இதுதான் என்னுடைய கேள்வி.
ம் ம்
இப்போ சமீபத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா வக்பு திருத்த சட்டத்துக்கு எதிராக ஒரு பெரிய கூட்டமைப்பு சார்பாக நடத்துகிறாங்க. அப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி தலைவர்கள் தான் அதில் வந்து கலந்துட்டாங்க. திருமாவளவன், கம்யூனிஸ்ட் கட்சி, மற்ற திமுக, மற்ற எல்லாருமே வந்து கலந்துக்கிறாங்க. ஏன் இதே வக்பு சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றின எடப்பாடி ஏன் அந்த
உங்களை கூப்பிட்டாங்க? நீங்கள் போனீங்களா? உங்களை கூப்பிட்டாங்க?
இல்லை என்னை கூப்பிட்றது இல்லையே, ஏன் இல்லை என்னை அவங்க முஸ்லீமாவும் ஏற்றுக்கல அவங்க.
என்ன காரணம்? இல்லை, நீங்கள் கூட்டமைப்பில் இல்லைங்கிறது ஏன்னா அதுக்கு என்கிட்ட ஒரு இன்னொரு கேள்வி இருக்குது. அதனால தான் அந்த கேள்வி உங்களுக்கு கூட்டமைப்பில் இல்லாத முஸ்லீம் லீக்கை கூப்பிட்டுருக்காங்களே, உங்களை கூப்பிட்டு அந்த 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 இதுக்காண்டி நான் கேட்குறேன்.
இல்லை இல்லை அவங்க என்னைய முஸ்லீமாக ஏற்று இல்லை இல்லை என்னை வந்து அவங்க வந்து அதை இது பண்ண ஏன்னு சொன்னீங்கன்னா அங்கே உட்காந்துக்கிட்டு எதனா உயர்தர ஹோட்டல்லேருந்து வர வச்சு ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டு ஜாலியாக பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன முடிவு எடுப்போம், இதை முடிவு எடுப்போம் அப்படின்ட்டு போயிடுவாங்க. இப்போ நம்ம போனோம்னா விஷயத்தை சீரியஸ் ஆக்குவோம், அது அவங்களுக்கு ஒரு நெருடலை தருது, வேறு ஒன்றும் இல்லை.
ம்
சிம்பிள் லாஜிக்காக தான். ஏன்னா அது போல் சில நிகழ்வுகள் நடந்தது. அதன் பிறகு தான் என்ன பண்ணாங்க, அடடா இந்த டிக்கெட் இருந்தால் நமக்கு ஒத்து வராது.
ம்
அவங்க பரவலாக இந்த சமூகம் சார்ந்த விஷயங்களை பற்றி அங்கே கலந்துரையாடுறதே இல்லை. சும்மா ஜாலியாக.
கூட்டமைப்புலையா?
ஆமாம், கூட்டமைப்பில்.
கூட்டமைப்பு நீங்கள் இருக்கும்போது.
ஆமாம், நான் இருக்கும்போது இப்போ அப்படி தான் நடக்குது.
ஓகே.
நான் உட்காரு சாப்பிட்டு கிப்பிட்டு அப்புறம் என்ன பண்ணலாம், இது அறிக்கை கொடுத்துருமா ஓகே, அது அறிக்கை கொடுத்துருமா ஓகே, இப்படி பண்ணிவிடுமா ஓகே, இப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க.
ம்
அப்போ ஒரு விஷயத்தை வந்து அதில் வந்து ப்ளஸ் மைனஸு அதை பற்றி வந்து கலந்துரையாடுறது, அதனுடைய வீரியம், இந்த போராட்டத்தை முன்னெடுக்கும் போது அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன, எதிர்வினைகள் என்ன, இதெல்லாம் நம்ம கலந்து ஆலோசிக்கக்கூடிய ஒரு கலந்தாலோசனையை அவங்க கூட்டமைப்பில் வச்சது இல்லை.
ம் ம்
சிம்பிளாக அப்படியே உட்காந்துட்டு ஜாலியாக பேசுவாங்க.
ம் ம்
ப்ளஸ் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை, திமுக, காங்கிரஸ் எல்லாமே வந்து கலந்துக்கிட்டாங்க.
ம் ம் ம்
அப்போது இதுதான் ஏன்றா, அப்போ நீங்களே வந்து அப்போ இது நடத்த சொல்கிறது திமுக கூட்டணி தான் நடத்த சொல்லுதா அப்படின்ற ஒரு கேள்வி வருதா இல்லைங்களா?
ம் ம்
அப்போது திமுக கூட்டணி சொல்லி தான் நீங்கள் நடத்துனீங்கன்னா அது கூட்டமைப்பு இல்லை, அதுக்கு பேர்.
ம்
அதுக்கு திமுகவினுடைய அடிமைன்னு சொல்லி வச்சுக்கலாம். இஸ்லாமிய கூட்டமைப்புன்னு சொல்லக்கூடாது, அதுக்கு திமுகவினுடைய அடிமை.
ஓகே.
இல்லைன்னா இப்படியும் கொண்டு வச்சுக்கலாம் சிம்பிளாக, அண்ணா அறிவாளிய அடிமைகள்னு சொல்லலாம்.
ம். இல்லை, நான் கேட்குறது நீங்கள் அவங்களோட கூட்டணி இருக்கிற கட்சிகளை வந்து நீங்கள் விமர்சிக்கிறீங்க, அதில் உங்களுக்கான உரிமை இருக்குது.
ம்.
ஆனால் ஜமாத்துல் உலமாங்கிற ஒரு பொதுவான அமைப்பு தானே, அந்த அமைப்போட தலைமையில் தானே அந்த கூட்டமைப்பே செயல்படுது. அவங்க வந்து இன்றைக்கி தமிழ்நாடு ஃபுல்லாக பரவி இருக்கக்கூடிய ஒரு
ஏங்க ஜமாத்துல் உலமா வந்து நல்லா ஒன்று புரிஞ்சுங்க, நம்ம உலமாக்கள் நம்ம கண்ணியம் கொடுக்குறோம் இல்லைன்னு சொல்லல, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம் நிச்சயமா நிச்சயமா மறுக்க ஓகே.
அதே நேரத்தில் வந்து இப்போ வீட்டில் 4 புள்ள இருக்கான்.
ம்
4 புள்ள, ஒருத்தன் வந்து நல்லா அறிவாளியாக இருப்பான், ஒருத்தன் நல்லா படிப்பான், ஒருத்தன் நல்லா சிந்தனையோடு இருப்பான், ஒருத்தன் வந்து வீட்டுக்கு அடங்க மாட்டான், ஊருக்கு அடங்க மாட்டான், தரிதலை மாதிரி சுற்றிட்டு இருப்பான்.
சரி.
அந்த மாதிரி பிள்ளைகளை தானே நீங்கள் கூட்டின்னு போய் மதரசாவில் சேர்த்து ஆலிம்களை ஆக்குறீங்க.
ம் ம் சரி, பிஜே சொன்ன குற்றச்சாட்டு மாதிரி இருக்கு.
இல்லை உண்மைதாங்க.
சரி
அதனால் அதில் வந்து ஆலிமா ஆயிட்டோன்னு சொல்லிட்டு சில பேர் நேர்மையாக உண்மையாக ஹலாஸாக இறையச்சத்தோடு வாழக்கூடிய உலமாக்களும் இருக்காங்க.
சரி சரி.
அதே எண்ணத்தோடவே அவங்க ஆலிமலாக படிச்சிருந்தாலும் அந்த எண்ணங்கள் அவங்களுக்கு அப்படியே தான் இருக்குது.
ம் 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 ம்.
ஒரு 60% நல்ல சிந்தனையோடு இருந்தாலும் மாறிட்டு நல்ல சிந்தனையோடு இருக்கக்கூடிய உலமாக்களும் இருக்காங்க.
இருக்காங்க.
அதே நேரத்தில் மோசமான சிந்தனையோடு அப்படியே, அதாவது உலகம் போகிற போக்கில் நம்மளும் போகணும்னு சொல்லிட்டு போகக்கூடிய நிலையிலும் இருக்காங்க. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு சொல்கிறேன், வயநாடு நிலச்சரிவுக்காக குறைஞ்சது 20 கோடிக்கு மேலே வசூலாகிருக்கு தமிழ்நாட்டில் உலமா சபை.
ம். ம். யார் ஃபஸ்ட்டு பண்ணது? யார்? ஓகே.
அது சம்பந்தமாக இது வெளியும் அந்த பணம் யார்கிட்ட இருக்கு?
அது அவங்க தானே கேட்கணும், ஜமாத் உலமா தானே கேட்கணும்.
யார் கேட்கணும்? ஏன் நீங்கள் கேட்கக்கூடாதா?
இல்லை, நான் கேட்குறதுன்னா இப்போ நீங்கள் ஒரு கட்சி, இல்லை நீங்கள் ஒரு கட்சி நடத்திட்டு இருக்கிறவர், இப்போ உங்களை வந்து கேள்வி கேட்குற முதல் உரிமை உங்கள் கட்சியோட தொண்டர் அவனுக்கு தானே முதல்ல இருக்குது.
நான் கேட்கக்கூடாதா?
அதுக்கப்புறம் நிதி கொடுத்தவன் கேட்கலாம். இல்லை நான் வந்து நான் பொது நடம் உங்கள்கிட்ட தெரிஞ்சுக்கிறேன்.
நான் என்ன சொல்கிறேன், அதாவது பிரச்சனை ஆகாத வரையிலும் யாருக்கும் பிரச்சனை இல்லை.
ஓகே.
இது வந்து உள்ளுக்குள்ளே புகைஞ்சிட்டு இருக்கும்போது இந்த கேள்வியை பொது தளத்தில் வைக்கிறது இயற்கை. இந்த பணம் யார்கிட்ட இருக்குது, எவ்வளோ வசூலாச்சு? நீங்கள் உலமா சபை தான் வசூல் பண்ணீங்க.
ம். ம்.
ஆனால் நீங்கள் வசூல் பண்ணது உலமாக்கள் கிட்ட மட்டும் வசூல் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்களும் நானும் கேள்வி எழுப்ப வேண்டிய அவசியமே இல்லை.
ஓகே.
ஆனால் நீங்கள் மக்கள்கிட்ட வசூல் பண்ணியிருக்கீங்கன்னும் போது நிச்சயம் பொதுமக்கள்கிட்ட இந்த கேள்வி வச்சு பொதுமக்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லி தான் ஆகணும்.
பொதுமக்கள்கிட்ட இல்லை, நம்ம கேட்கும்போது வந்து அங்கே ஒரு அந்த வயநாட்டில் ஒரு பள்ளிவாசலுக்காண்டு ஒரு ஏற்பாடு நடந்துகிட்ருக்கு. 10 20 வீடுகளோ என்னமோ, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, சொல்லப்பட்டாங்க. அவ்வளோ எண்ணிக்கை நான் கூட குறைய சொல்லலாம்னு நினைக்கிறேன். எண்ணிக்கையான வீடுகள் வந்து கட்டி கொடுக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் நீங்கள் சொல்கிற தொகை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக தெரியுது.
இல்லை, எனக்கு கூட கேள்வி தான். எனக்கு அவங்க ஒன்றும் தெளிவு விளக்கம் அளிக்கல இல்லையா? அதாவது உலமா சபை வந்து இவ்வளோ கோடி ரூபாய் வசூலாயிருக்கு, இந்த பணம் எங்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு விளக்கம் கொடுத்துட்டா நம்ம ஏற்றுக்க போகிறோம்.
ஓகே. ஓகே. ஓகே.
இப்போ நமக்கு செவி வழி வந்த தகவல் தான்.
ம்.
இருந்தாலும் ஏன் இதை பொது தளத்தில் கொண்டு போகிறோன்னு சொன்னால், ஒரு கால் அந்த பணத்தை தவறாக மிஸ்யூஸ் பண்ணக்கூடாதுன்றது தான் அந்த ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நம்ம வந்து விஷயத்தை சொல்கிறோம்.
இல்லை, இது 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 தவறான விமர்சனங்கள் தான் அதுக்கு ஒரு பதிலாக கூட இருக்கலாம்.
ஆமாம், இல்லை அப்படியெல்லாம் இல்லை, அந்த பணம் இருக்குது, அந்த பணம் இவ்வளோ தான் வந்தது, 10 கோடி வந்தது, 2 கோடி வந்தது, 1 கோடி வந்தது, அதுக்கு நாங்கள் இவ்வளோ இடம் வாங்கியிருக்கோம், இதை வந்து இன்னும் நேரம் கொடுக்க போகிறோம் அப்படின்றது விளக்க வேண்டிய ஒரு கடமை இருக்காங்களே.
அவங்க தரப்புல இருந்து இல்லை விளக்கம் கொடுக்கலாம். ம். அது அவங்க விளக்கம் கொடுத்துட்டா முடிஞ்சது. புரியுது புரியுது புரியுது.
உலமா சபைன்றதுனால கண்ணை வாயை பொத்திக்கிட்டு கம்முன்னு இருங்கன்னு சொல்லிட்டு மார்க்கம் சொல்லுதா?
இந்த மாதிரி வெளியில நான் இப்படி புரிஞ்சுக்கிறேன்.
இல்லை
அதாவது வெளியில விமர்சனங்கள் இது ஜமாத்தோட விளக்கம் கொடுக்கணும்னு ரஹீம் பாய் அதை கோரிக்கையா சொல்றீங்கன்னு நம்ம எடுத்துக்கிறேன் நான்.
இல்லை, அதுதான் சொல்கிறேன்.
அப்படி. ஓகே ஓகே.
அப்போது இந்த உலமா சபைகள் இன்னைக்கு வந்து எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னால், அது ஆளுங்கட்சியின் கைப்பாவையாக மாறிட்டு வருதுன்றேன் நான்.
ஓ
இதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு.
சரி.
ஏன்னா கடந்த சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக உலமா சபை ஒரு தீர்மானம் நிறைவேற்றிச்சு, எல்லாரும் திமுக கூட்டணிக்கு ஓட்டு போடணும்னு.
ம். ம்.
அப்போது திமுகவுடைய தலைவரோ அல்லது அந்த திமுகவில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களோ வந்து தான் உலமா சபை தலைவரை சந்தித்து நீங்கள் எனக்கு ஆதரவு தெரிவிச்சிங்க, நான் நன்றி சொல்கிறேன்னு சொல்லி கை இதுதான் ஒரு
ம். யாராவது ம். நன்றி. ஆமாம், இதுதான் இப்படி தான் முன்னால் இருந்துட்டு இருந்தது.
மரபு. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, இவர் போய் அண்ணா அறிவாலயத்து வாசப்படியில் போய் நிற்கிறார் உலமா சபை தலைவர்.
ஓகே.
இது அவருக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு திமுக மீது பாசமாக இருக்கலாம், அல்லது திமுக தலைவர் மீது நீங்கள் பாசமாக இருக்கலாம், அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் நீங்கள் இன்றைக்கி உலமா சபை தலைவராக இருக்கீங்க, ஒட்டுமொத்த உம்மத்தினுடைய தலைவராக இருக்கீங்க.
சமூகத்தை ரெப்ரசன்ட் பண்ணணும், ரெப்ரசன்ட்.
நீங்கள் போது உங்களை நாடி தான் இந்த அரசியல் கட்சிகள் அங்கே வரணும்.
ஆமாம் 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 ஆமாம். வரணுமே ஒழிய.
உங்களுடைய தேவை தான் அவங்களுக்கு தேவை இருக்குது.
என்ன உங்களுடைய தேவை, அவங்களுடைய தேவை உங்களுக்கு இல்லை.
ஆமாம் ஆமாம், உண்மைதான். இல்லை,
அப்போ நீங்கள் ஏன் அங்கே போய் நின்று தேவடு காத்துட்டு இருக்கீங்க வரிசையில் நின்று?
ம். அது நியாயமான விமர்சனம், அது நியாயமான விமர்சனம் தான் அது.
அவரை பார்க்க வேண்டிய அவசியம் என்ன? இப்போ சமீபத்தில் நெல்லையில் கூட ஒரு நிகழ்ச்சி நடக்குது, திருமணம், அந்த மைதீன் கானுடைய திருமணம்.
ஆமாம் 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 ஆமாம்.
அதில் வந்து உதயநிதி ஸ்டாலின் உட்காந்துருக்காப்புல, பின்னாடி உலமா சபை தலைவர் நிற்கிறாரு.
உட்காந்துருக்கு. ஆமாம், அதுக்கப்புறம் கூட
அதுக்கப்புறம் வந்து இவங்க என்னென்னவோ முட்டு கொடுக்குறாங்க பாருங்க, அப்படி இல்லை இப்படி இல்லை, அது வேற ஒரு ஃபோட்டோ பாருங்க, அப்போ எல்லாம் உட்காந்து வந்தோம்.
ஆமாம், வேற ஒரு ஃபோட்டோ கொடுத்து
இது கடைசி நேரத்தில் இருக்கட்டும், முதல்ல இருக்கட்டும்.
அது அவருடைய வயசுக்கும் அவருடைய இதுக்கு அவர் தவிர்த்திருக்கணும் கண்டிப்பாக.
அப்போது நீங்கள் வந்து இந்த சமூகத்தை ஒட்டுமொத்தமாக திமுக கிட்ட ஏதோ விலை பேசுகிறீங்களா? எனக்கு ஒன்றுமே புரியலையே.
ம்
ஏன் இப்படி ஒரு விதமான பதட்டம் உங்களுக்கு திமுகவை கண்டு?
ம். இல்லை, அவங்க என்ன அவங்க தரப்புல நம்ம பேசும்போது ஒரு சில ஆட்கள், எல்லாருமே இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பல விஷயங்கள் போன கடந்த ஆட்சியில் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நம்ம வந்து என்ன சொன்னாலும் அந்த அரசு கேட்காத அரசாக இருந்தது. ஒவ்வொன்றையும் வீதியில் இறங்கி போராடி தான் நம்ம வந்து அச்சீவ் பண்ண முடிஞ்சது. இப்போ வந்து பல விஷயங்களை வந்து நம்ம ஈஸியாக வந்து ஆட்சி தலைமையில் அப்ரோச் பண்ணுது. சில விஷயங்கள் சிஎம் கவனத்துக்கு கொண்டு போனால் ஒரு அதிகாரிகள் தவறு செஞ்சால் கூட நம்மளால் சரி பண்ண முடியுது.
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் அதேமாதிரி என்ன ஒரு விஷயத்தை காட்டுங்க.
ம். இல்லை, அவங்க சொல்கிறாங்க அப்படி.
இல்லை அவங்க சொன்னாங்கன்றாங்க இல்லையா, நீங்கள் சொன்னது கரெக்டு தான்.
ம் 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 ம்
ஒரு விஷயத்தை வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து இந்த பிரச்சனை நாங்கள் வந்து மறைமுகமாக போய் சம்மந்தப்பட்ட நபர்களை சந்தித்து நாங்கள் ஓகே பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லுங்கள்.
ம்.
அவங்களுடைய குடும்ப பிரச்சனை நான் கேட்கல, சமூக பிரச்சனை.
இல்லை இல்லை, அது இல்லை, பொது சமூக பிரச்சனை
சமூக பிரச்சனை அது உலமாக்கள் வந்து அவங்கவுங்க பிரச்சனைகளை போய் யாருன்னா எம்எல்ஏ எம்பி அமைச்சர்களை பிடிச்சி முடிச்சிருப்பாங்க, அது பிரச்சனை கேட்கல, சமூக பிரச்சனையும் கேட்குறேன்.
அது நம்ம பேசணும், அது நம்ம பேசணும்.
இது சிறைவாசிகள் விடுதலை சம்மந்தமான விஷயத்திலே நீங்கள் என்ன பேசி முடிவு எடுத்தீங்க?
ம்
எதுவுமே இல்லையே. ஒரு அரசியல் ஒரு நெருக்குதல் உள்ளாகும் போது தான் அந்த சிறைவாசிகள் விடுதலை கொஞ்சம் லேசாச்சே தவிர நீங்கள் பேசி எதுவுமே பண்ணல. அதாவது அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி சட்டமன்றத்திலே வந்து நாங்களே விடுதலை பண்ண சொல்கிறோம், நீங்கள் விடுதலை பண்ணாமல் இருக்குது, உங்களை எதிர்க்கிறது யார் எதிர்க்கிறாங்கள அப்படின்னு கேள்வி எழுப்பும்போது ஒரு தர்ம சங்கடமான சூழலில் அவங்க விடுதலை செய்யப்பட்டாங்க சில பேர்.
ம் ம் ம்.
அதுவும் ஜாமீனில் கொஞ்சம் பேரும் பரோலில் கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க.
சரி. ஆமாம்.
இதுதான் நிலை.
ம்
அதையும் கூட உங்களால் செய்ய முடியல உலமா சபையால்.
ம்
நாங்கள் ஏதோ வந்து போன சென்ற ஆட்சியில் வந்து எல்லா விஷயத்தையும் போராடி பெற்றீங்க, இந்த ஆட்சியில் நாங்கள் பேசி முடிச்சுக்கிறோம். என்ன பேசி முடிச்சுக்கிட்டீங்க ஜி?
ம் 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 ம்
இவங்க எதுவுமே பேசுறது இல்லை. ஆனால் திமுக ஓட்டு கால, அதாவது தேர்தல் நேரத்தில் மட்டும் இவங்க வரிஞ்சு கட்டிக்கிட்டு திமுகவுக்கு ஆதரவாக நிற்கிறது.
ம் ம்
இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சமூகத்தை வந்து இப்போ இந்த திரைப்படங்களே எடுத்துங்க, அமரன் திரைப்படத்தை வந்து வெளியீடு யாருன்னா ரெட் ஜெயின்ட் மூவி முதல்வர் தான் போய் ஃபஸ்ட்டு பாராட்டு பத்திரமே வழங்குறாரு, புரியுதுங்களா?
ம் ம். ஓகே. ம் ம்
அப்போ இது சமூக இதெல்லாம் வந்து இவங்க என்ன பேசி என்ன கரெக்ட் பண்ணாங்க இவங்க? இப்போ உடனே போய் முதல்வர் பார்த்துருக்கணுமா இல்லை, என்னங்க இது போய் பாராட்டுறீங்க, இது எங்கள் சமூகத்துக்கு எதிராக எடுத்திருக்கேன் இந்த திரைப்படம், இதை தடை பண்ணுறதுக்கு உண்டான வழி பாருங்கள், போராட்டம்லாம் வேண்டாம், போய் பேசி இது பண்ணியிருக்கலாம்ல.
ம் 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 ம்.
பண்ணீங்களா?
ம்.
சரி, இதுக்கு முன்னாடி பீஸ்ட் படம் வந்தது, அது சம்மந்தமாக பிரச்சனைகள்லாம் உருவாச்சு.
ம்.
அப்போ நீங்கள் பேசி கரெக்ட் பண்ணீங்களா? இந்த விஷயத்து ஜெயலலிதா பரவாயில்லையே.
ம்.
துப்பாக்கி படத்தும் போது விஜயும் அப்போ எஸ்.ஏ. சந்திரசேகர் போயஸ் கார்டன் போகும்போது வெளியே போடான்னு சொல்லிச்சு.
ம்.
நீ தேவையில்லாமல் எதுக்கு சமூகத்துக்கு, ஒரு முஸ்லீம் சமூகத்துக்கு எதிராக திரைப்படம் எடுக்கிற, வெளியே போ அப்படின்னு சொல்லி கடைசி வரையும் பார்க்கவே இல்லை அந்த அம்மா. புரியுதுங்களா?
விஸ்வரூபம் படத்தில்
விஸ்வரூபம் படத்துக்கு கமலஹாசன் தோர்த்தடிச்சு படத்தையே தடை பண்ணாங்களா இல்லையா?
நடுநிலையாக தான் இருந்தது.
அப்போது திமுகவை விட அதிமுக எவ்வளோ மேல் இல்லையா? சிஏ போராட்டத்துக்கு குறைஞ்சது ஒரு 2 மாதம் வந்து தொடர் போராட்டங்கள்.
ம்.
எந்த போராட்டத்தையும் வந்து காவல்துறை அடக்குமுறையை கொண்டு ஒடுக்குறாங்களா?
ஆமாம்.
நடத்திட்டோம். அவங்களுடைய வேதனை, அவங்களுடைய அழுகுரல், ஏதோ ஒன்று மூலையில் உட்காந்து கதறாங்க, கதட்டோன்னு சொல்லி விட்டாங்களா இல்லையா?
ம். ம். ம்.
இதே திமுக ஆட்சியில் இருந்திருந்தா அந்த மாதிரி சிஏக்கு தொடர் போராட்டங்கள் சைன் பாக்கு நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்துருக்குமா?
ம்.
கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
ம்.
ஏன்னா இந்த ஜால்ராக்கள்லாம் சூழ்ந்துட்டு இது தேவையற்றது, இது சீர்கேடு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, நம்மளை தான் பிரெயின் வாஷ் பண்ணியிருப்பானுங்க.
ம். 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 ஓ! அவரோட மணல் அப்படி இருக்குங்கிறீங்க.
ஆக இவங்க வந்து உலமா சபையை பொறுத்தவரையிலையும் அவங்க திமுகவினுடைய ஒரு ஐடிவி, அதாவது திமுகவினுடைய ஒரு சிறுபான்மை பிரிவாகவே செயல்படுது.
ஓ!
அதாவது முஸ்லீம் லீக்கு, தமுமுக சிறுபான்மை பிரிவாக இருக்குல்ல, அவங்கள விட நாங்கள் தாங்க உங்கள் கட்சிக்கு ரொம்ப நெருக்கமான.
இல்லை, அவங்க அவங்களோட நெருக்கமாக இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு நியாயம் இருக்குது. அவங்க அந்த கட்சியுடைய எம்எல்ஏக்களாக இருக்கிறாங்க, அதோட கூட்டணியில் இருக்கிறாங்க. அவங்களுடைய உள்ளாட்சி மன்ற உறுப்பினர் நிறைய பேர் வந்து திமுகவோட சேர்ந்து அதில் போட்டிட்டு திமுக உறுப்பினர்களாக அவங்க இருக்கிறாங்க. சில உலமா சபைக்கு அப்படி என்ன கைமாறு, என்ன திமுக என்ன பண்ணியிருக்கு?
அப்போ நீங்கள் ஏன் துப்டா கட்டிட்டு டர்பன் கட்டிட்டு அடிக்கடி ஓடுறாரு உலமா சபை தலைவர்?
இல்லை, அவர் எப்பவுமே தலைவராக இருக்கிறார்.
இல்லை, ஏன் அப்படி ஓடணுன்றேன்?
ஆ.
உங்கள் நாடி வரணுங்க அரசியல் கட்சி தலைவர்கள்.
ம். அது ஒரு சமுதாய தலைவர் இருக்கார், அவரை தேடி போனால் முன்னாடி நீங்கள் சொல்கிற மாதிரி தான் ஒரு நிலை தான் இருந்தது. எங்கனாலுமே வந்து சமுதாய தலைவர்களை தேடி தான் ரெண்டு ஆளுங்கட்சிகளும் ஆளுங்கட்சியாக எதிர்கட்சியாக தேடி வந்துட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போய் இப்போ அந்த 2019ஓடு அடுத்தது இல்லை, அது உண்மைதான்.
அதான் இவர் ஜெயலலிதா இருக்கும்போது 1/2 an hour time கேட்டுதான் சீஃப் காஜி கிட்ட பேசுறதுக்கு. ஜெயலலிதா 1/2 an hour உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு.
ம். ம்.
அந்த அம்மா சாகிற வரையும் அந்த ஆள் அனுமதியை கொடுக்கல. 1/2 an hour தனியாக பேசணுன்றது, தனியாக பேசலாம் முடியாது, 1/2 an hour கேட்டுதான்.
ம். ம். அந்த அளவுக்கு கஷ்டம்.
நான் ஆமாம்
ம்.
வேணா வாங்க என் ஆஃபீஸுக்குன்ட்டு வந்துட்டே இருந்தார் அவர்.
அவர் இப்போ இருக்கிற அவர் தானே?
அந்த ஆமாம், நோன்பு திறப்பு நிகழ்ச்சி முடிஞ்சோடனே உங்கள்கிட்ட ஒரு 1/2 an hour பேசணும், நீங்கள் எப்போ வேணாலும் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் நீங்கள் எங்கள் ஆஃபீஸுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு இருந்து வந்துகிட்டே இருந்தார்.
ம். சரி.
இது உளவுத்துறையினுடைய முக்கியமான அதிகாரியாக சொன்னார்.
ம். அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவை இருக்கா ஜெயலலிதா அம்மாவுக்கு ஒரு ஹாஜிகிட்ட தனியாக பேசுகிற அளவுக்கு?
அவங்க பேசணும்னு ஆசைப்படும் போது எனக்கு தேவையில்லை, நீ வான்னு சொல்லி கூப்பிட்டார். அதுதானே ஒரு மரபு. அது அது மார்க்கு, அது இஸ்லாமியர்களுக்கு உண்டான ஒரு கண்ணியங்க.
ஓகே.
அவர் கூப்பிட்றதுக்கு முன்னாடி போய் வாசப்படியில் போய் நின்றுட்டு எப்படா கூப்பிடுவான்னு கை கட்டிட்டு துப்டா கட்டிட்டு நிற்கிறதா வந்து இஸ்லாமு?
ம். ம். ம்.
நிச்சயமா. அப்போ வந்து இன்னொரு கேள்வி என்ன வருதுன்னா, பொதுவாக இது வந்து சமூகம் சார்ந்த ஒரு கேள்வி தான். இந்த கூட்டமைப்பு அப்படின்னு இருக்கும்போது இஸ்லாமிய கூட்டமைப்பு, இயக்கங்களின் கூட்டமைப்புங்கிறது தான் வெளியில் தெரியப்படுது. இஸ்லாத்துக்கு எதிரான விமர்சனங்களுக்கு இஸ்லாம் அல்லாதவர்கள் நிறைய பேர் வலதுசாரி சிந்தனை உள்ளவங்க வந்து சில விமர்சனங்களை வைக்கும்போது இந்த 23 அமைப்புகளோட கூட்டமைப்பு, 23 அமைப்புகளோட கூட்டமைப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த லிஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா அதில் வந்து மக்கள் தொண்டர்கள் இருக்கக்கூடிய அமைப்புன்னு பார்த்தா விரல் விட்டு எண்ணுற அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் உண்மையிலேயே தொண்டர்களோடு இருக்கக்கூடிய பல அமைப்புகள் வந்து அந்த கூட்டமைப்புலையும் பல்வேறு காரணங்களும் இல்லாமல் இருக்குது. எப்படி நீங்கள், நான் இப்போ நீங்கள் அந்த அதில் ஒரு ஆளுங்கிறாலும் உங்கள்கிட்ட நான் நேரடியாக கேட்குறேன், நீங்கள் விரும்பலையா அந்த கூட்டமைப்பில் இணைஞ்சு செய்கிறது? இல்லை அவங்க வந்து
இல்லை இல்லை, அவங்க கூப்பிடல, அவங்க கூப்பிட்றது இல்லை, நமக்கு இது சொல்கிறதே இல்லை, அவ்வளோதான் சொல்கிறது.
ம் இல்லை நீங்கள் முதல்ல இருந்தீங்க தானே அதில் கூட்டமைப்பில்?
அதில் ஆரம்பத்தில் இருந்தோம்.
ஆ
அதான் அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம எடுத்தெறிஞ்சு இதை பேசுவோம் அதை பேசுவோன்றல, அது அவங்களுக்கு ஏதோ நெருடலாக இருக்குது போல இருக்குது.
ம் ம் இல்லை இல்லை அப்படி நினச்சா யாரும் சேர்க்காம வைக்கிறதுக்கு அது வந்து அப்படி ஒன்றும் ஒரு அமைப்பு இல்லையா?
அதனால தான் அவங்க தவிர்க்கிறாங்க.
அது ஜஸ்ட் ஒரு கோஆர்டினேஷன் கமிட்டி தானே. அதில் வந்து ஏன் அப்படி பண்ண?
அப்படி அவங்க பார்க்கறதே இல்லைங்க.
ஆ
அவங்க ஒரு குரூப் வச்சுருக்காங்க, இதுதான் கூட்டமைப்பு.
குரூப்னா வாட்ஸ்அப் குரூப் மாதிரியா?
ஆமாம், அவங்க ஒரு குரூப், அது யார் யார் வருவாங்களோ அவங்க தான் வந்துடுவாங்க. அது ஃபோன் இல்லை வாட்ஸ்அப் குரூப் மாரி ஃபோன் பேசணுன்னா கரெக்டாக டக்கு டக்கு டக்குன்னு அவங்க வந்துடுவாங்க.
இல்லை நான் தெரியாமல் கேட்டேன், நான் கேட்கல.
இந்த மாதிரி ஒரு இடத்துல உட்காருவாங்க. புகாரியில் இருக்கக்கூடிய பெரிய ஹோட்டல்லேருந்து மதியம் சாப்பாடோ இல்லை எந்த நேரத்தில் உட்காருவாங்க, ஈவினிங் டைம்னு சொன்னால் நல்லா காஸ்ட்லி இந்த சமோசா, அப்புறம் வந்து ஸ்வீட்டு கீட்டு எல்லாத்தையும் வர வச்சுட்டு அது ஜாலியாக சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே அவங்க வந்து தனித்தனியாக பார்க்க முடியாது, ஃபோனில் தானே பேசிகிட்டு இருக்கணும்.
சரி.
அங்கே உட்காந்துட்டு ஜாலியாக அரட்டை அடிச்சுட்டு பேசிட்டு, இதுதான் கூட்டமைப்பாங்க, வேறு எதுவும் இல்லை.
ம் ம்
அதுவும் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க அது திமுக அண்ட் கோ கூட்டமைப்பாகவே இருக்கும் அது.
சரி. அப்போ அவங்க தரப்பில் கேட்கும்போது வந்து அப்படிலாம் இல்லை, நாங்கள் யாரையும் புறக்கணிக்கலை. நான் இந்த கேள்வியை முன் வச்சேன். அப்போ ஒரு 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 இதை கேள்வி வைக்கும்போது ஏன் இந்த மாதிரி இப்போ நான் யாருக்கும் சாதகமாகவும் இல்லை எதிராகவும் இல்லை, ஆனாலும் களத்தில் இயங்கிக்கிட்டு இருக்க பல அமைப்புகளில் மக்கள் சக்தி உள்ளது. இப்போ நீங்கள் இருக்கீங்க. ஏன்னா இப்போ நம்ம பேரை சொன்னான்னா அது அவருக்கு ஆதரவாளர் எதிர்பார்க்கிற முத்திரை மேலே வந்துடக்கூடாதுங்காண்டி நான் தவிர்த்துட்டு இருக்கேன். அந்த மாதிரி ஆட்கள்லாம் ஏன் நீங்கள் இது பண்ணும்போது அதெல்லாம் எங்களுக்கு எதுவுமே இல்லை, அவங்க லெட்ரு கொடுக்கட்டும், நாங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக இணைஞ்சிடணும்னு சொல்லட்டும், நாங்கள் அது மஷோரா பண்ணி நாங்கள் முடிவு பண்ணுவோம் அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. அப்போ அவங்க அதுக்கு தயாராக இருக்கும்போது உங்களை மாதிரி ஆட்கள் ஏன் இணைஞ்சு செய்யக்கூடாதுங்க சமூகத்தை? ஏன்னா இப்போ நீங்கள் சொல்கிறீங்க அதில் குறைகள் இருக்குன்னா, இப்போ நீங்கள்லாம் போனீங்கன்னா அதை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணலாம்.
கரெக்டுங்க, அவங்க சேர்க்குற எண்ணமே இல்லையேங்க.
நீங்கள் முயற்சி பண்ணியிருக்கீங்களா?
சரி, இப்போ சேர்ந்தவங்கெல்லாம் லெட்டர் கொடுத்து தான் சேர்ந்தாங்களா? எதுனா ஒரு லெட்டர் வெளியிட சொல்லுங்க அவங்கள.
ஆ சரி. ஓ, இந்த ஏற்கனவே இருக்கிறவங்க.
இப்போ ஏற்கனவே இருக்காங்க இல்லையா, யார் யாரோ வர்றாங்க இல்லையா?
சரி, நம்ம 23ங்கிறாங்க.
நாங்கள்லாம் வந்து எங்களை சேர்க்க சொல்லி இந்த கூட்டமைப்பில் சேர்க்க சொல்லி கடிதம் கொடுத்தாங்க. அந்த கடிதத்தை பரிசீலனை பண்ணி அதை ஓகே பண்ணி தான் நாங்கள் சேர்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லி எதுனா ஒரு ஆதாரத்தை வெளியிட சொல்லுங்கள் கூட்டமைப்பை.
சரி, எப்படி சேர்ந்தாங்க அந்த 23? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நீங்கள் ஆரம்பத்தில்.
சிறைவாசிகளை வச்சு தாங்க இந்த கூட்டமைப்பே உருவாச்சு.
சரி.
முதல்ல என்னன்னா, நான் இப்போ சிறையிலேருந்து விடுதலையாக இருக்கேன். அப்போ வந்து இந்த கிச்சான் புகாரி, இந்த மண்ணடி அப்துல்லா இவங்கெல்லாம் சேர்ந்துட்டு சிறை, அதாவது முஸ்லீம் அமைப்பு தலைவர்கள்லாம் சந்தித்து சிறைவாசிகள் சம்மந்தமாக அவங்ககிட்ட எடுத்து பேசணும் அப்படி இப்படின்னு சொல்லும்போது அப்போ நான் கொஞ்சம் விரக்தியில் இருந்தேன். வேணாம்ப்பா, நம்ம இந்த நான் எந்த அமைப்பும் ஆரம்பிக்கிற மாதிரி எண்ணம் எனக்கு இல்லை. ரெண்டாவது இந்த சமூக பிரச்சனைக்குள்ளே நான் வந்தேன்னு சொன்னால் அது என் ரூட்டு வேறு மாதிரியாக போய்டும், வேண்டாம் நான் வரல, நீங்களாக போய் பார்த்துக்கும்போது இல்லை ரொம்ப வற்புறுத்தி இல்லை நீங்கள் வாங்க எல்லா தலைவரும் சந்திக்கலான்னு போது எனக்கு விருப்பம் இல்லைப்பா எந்த தலைவரும் நான் சந்திக்கிறது, ஏன்னா என் மீது போடப்பட்ட வழக்குகளுக்காகவே நான் எந்த தலைவரும் போய் சந்திக்கலை.
சரி.
அப்படிங்கும்போது நானும் வந்து எந்த இவனுங்களெல்லாம் நான் தலைவனாகவே ஏற்றுக்கல, இப்படி தான் சொன்னேன், நான் இவனுங்களெல்லாம் தலைவனாகவே ஏற்றுக்கல, நான் வரல அப்படின்னும் போது அப்போ தான் நான் சொன்னேன், இந்த அப்போலோ அனிஃபான்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார், அந்த ஆள் தான் வந்து இதேமாரி எல்லா தலைவர்களையும் எல்லா அமைப்புகளும் ஒன்று சேர்க்கணும் ஒன்று சேர்க்கணும்னு என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாப்புல, நீங்கள் வேணால் அந்த ஆள் புருஷோகத்தில் இருக்க அவரை போய் பாருங்கள் அப்படின்னா.
சரி. ம். ம்.
அதன் பிறகு தான் அவரை போய் பார்த்து அவர் மூலியமாக தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த கூட்டமைப்புன்னு உருவாகி அந்த மண்ணடியில் உட்காந்து பேசினாங்க.
ம். ம்.
அப்போ நான் போயிருந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு நிகழ்வு அதுக்கும் நான் போயிருந்தேன். அதன் பிறகு வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அங்கேயே சில பல அது மறுபடியும் அந்த கசமான விஷயங்கள் சொல்லக்கூடாதுன்னு நான் தவிர்க்கிறேன்.
சரி.
அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டு வேடிக்கை, அதுவும் லேடிஸு சிறைவாசியுடைய குடும்பத்தார் எல்லாமே சூழ்ந்து உட்காந்துருக்கும்போது நக்கல் நையாண்டி பண்ணிக்கிட்டு ஒரு மாதிரியாக இருக்கும்போது அப்புறம் சொன்னேன், ஏன்னா லூசு பசங்க மாரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு நான் கண்டிச்சிட்டேன். நான் கண்டிக்கும்போது அது அவங்களுக்கு அதெல்லாம் வந்து ஒரு நெருடலாக இருக்குது அப்படிங்கும்போது அதன் பிறகு நம்மளை தவிர்க்கிறாங்க.
ஓகே. ம்.
நம்மளும் வந்து இப்பா நீ என்னை சேர்த்துக்கோ சேர்த்துக்குன்னு அவங்க வாசப்புள்ள போய் நின்று கெஞ்சுற நிலையில் நானும் இல்லை.
ம். சரி.
ஏன்னா விஸ்வரூபம் திரைப்படத்தை முதல்ல பார்த்துட்டு வந்தது இவங்க தான் போய் பார்த்துட்டு வராங்க.
Okay okay.
என்னன்னு சொன்னால் பார்த்துட்டு அந்த திரைப்படம் மோசமாக இருக்குது அப்படின்னு. ஆனால் ஒரு மாதம் ஆச்சு படம் பார்த்துட்டு வந்து இவங்க எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை.
ம். ஆமாம், நம்ம ஒரு காணொலியில் நீங்கள் அது டீட்டெயிலாக சொல்லியிருந்தீங்க.
கடந்த முறை நான் சொன்னேன், பார்க்கவே இல்லை.
ஆமாம், சொல்லியிருந்தீங்க.
ஆனால் அந்த திரைப்படம் வந்து அதன் பிறகு வழக்கறிஞர்கிட்ட போகிறாங்க. வழக்கறிஞர்கிட்ட பேசும்போது சொல்லி அதன் பிறகு தான் நாங்கள் போராட்டம் பண்ணி தடை பண்ணிட்டாங்க.
ஆமாம், நீங்கள் கூட அது வந்து அந்த வழக்கறிஞர் சங்கர சுப்புல்னு நினைக்கிறேன்.
தடை பண்ணது ஆமாம் சங்கர் தடை பண்ணிட்ட பிறகு தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் போய் தடை கோரி போராட்டம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கு போகிறாங்க.
ஆமாம், அவர்கிட்ட சொன்னீங்க. ம்.
எல்லாம் பண்ணி கடைசியாக அந்த படத்தை ஓட விட்டு வந்துட்டாங்க இந்த கூட்டமைப்பு.
ம். ம்.
இந்த மாதிரி சில்லித்தனமான வேலைகள் இவங்க செய்கிறதுனால
இல்லை, அந்த கேள்வி இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு ஒரு பதில் இல்லாமல் இருக்கு. எதுக்காண்டி போராடினாங்க, என்ன கிடைச்சது, எதனால இவங்க அமைதியானாங்கங்கிற ஒரு கேள்வி வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு இருக்குல்ல.
நீங்கள் போராட வேண்டியதே இல்லைங்க.
இல்லை சார், நான் கேட்குறது என்னன்னா, போராடினதா சொன்னீங்க சொல்கிறாங்கல்ல, அப்படியே வச்சுக்கோமே, உங்கள் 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 இதுக்கு வரேன்.
நான் என்ன சொல்கிறேன், நாம் ஆமாம்
போராடினீங்க, ஆனால் படம் வெளியே வந்துருச்சு. ஆனால் அப்போ எதுக்காண்டி போராடினீங்க, எதுக்காண்டி அமைதியானீங்கிற ஒரு கேள்வி ஆட்டம், எதனால அமைதியானீங்க?
இது நீங்கள் என்ன பண்ணணும்னா, தக்லான் பகவி அப்போ தலைவர் SDP அவர், அப்புறம் வந்து ஜவாஹிருல்லா, எம்ஜிஎம் குலாம் முகமது, அப்போலோ அனிஃபா, பாக்கர் மௌத்தா போயிட்டாப்புல, இது போன்ற நபர்களை உட்கார வச்சுட்டு இந்த கேள்வி எழுப்பணும்.
சரி. ம். சரி. ம். ம். ம்.
நீங்கள்
ம். சரி.
என்ன பேரம் பேசுனீங்க, அந்த பேரத்துக்கு என்ன வந்து இல்லை, நான் சொல்கிறேன் என்ன பேரம்னா நான் பணம்ன்றது இல்லைங்க.
ஓகே. இல்லை, பேரம் நான் சொல்கிற செட்டில் ஓகே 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 ஓகே. என்ன டேர்ம்ஸ் பேசுறீங்க அந்த படத்தில்? என்ன வேணும்?
அதாவது படத்தில் காட்சிகள் எடுக்கணும், பேரம் பேசியிருக்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
நீங்கள் பணம்னு ஏன் போறீங்க?
சரி, இல்லை நம்ம பொதுவாக அப்படி தான் நம்ம விளங்கியிருக்கோம்.
காட்சிகள் எடுக்கணும்னு சொல்லி என்ன பேரம் பேசுனீங்க, அந்த பேரத்துக்கு என்ன படிஞ்சா, அந்த பேரத்தை பெற்றுக்கிட்டு நீங்கள் என்னத்தை படம் ஓட விட்டீங்க, இதுதான் கேள்வி.
அதனால ம்
நான் என்ன சொல்கிறேன், படம் தடை விதிச்சிட்டாங்க, ஜெயலலிதா விதிச்சிட்டாங்கல்ல, பொத்தி மூட்டு நம்ம பாட்டுக்கு வீட்டில் உட்காந்து தூங்கி இருக்கணும்.
ம் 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 ஆமாம் ஆமாம். ம் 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 ம்.
தூங்கி இருந்தாவே அவன் யாரு, கமலஹாசன் ஓடி இருக்கணும், எங்க நீதிமன்றத்துக்கு ஓடி இருக்கணும், கமலஹாசன் உள்துறை செயலாளரை போய் சந்திச்சு இருக்கணும், கமலஹாசன் தான் முதல்வர்கிட்ட போய் சந்திச்சிருக்கணும்.
சிஎம் கோர்ட்டுக்கு போயிருக்கோம். ம்
ஆனால் நீ அவங்க போகிறத விட நீங்கள் நீதிமன்றம் ஓடுறீங்க.
ம்
என்னடான்னா அதில் ஒருத்தன் என்கிட்ட சொல்கிறான், அதாவது நீங்கள் தடை கோருனீங்க, இப்போ தடை பண்ணிட்டான், ஆனால் நாங்கள் நிரந்தர தடையை எதிர்பார்த்து தான் நாங்கள் போராட்டோம்.
ம் ம் ம்.
எப்படி நீயே நிரந்தரம் இல்லை, நானும் நிரந்தரம் இல்லை.
சரி. ஆமாம் ஆமாம்
அந்த அம்மா அந்த அளவுக்கு நம்ம இஸ்லாமிய சமூகத்துக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இவனுங்களா நாசமாக்கி பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தைன்னு உள்துறை செயலாளர்கிட்ட நடத்தி கடைசியாக ஓகே பண்ணிட்டு வந்துட்டானுங்க.
ஆமாம் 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 ஆமாம். நல்லா ம் ம் ம். இல்லை, அதுதான் இன்னைக்கு வரைக்கும் ஒரு $1 மில்லியன் கொஸ்டின் சொல்லுவாங்க இங்கிலீஷில். இன்னைக்கு வரைக்கும் என்ன எதுக்காண்டி போராடினீங்க, என்ன சொல்லி போராட்டத்தை வாபஸ் வாங்கினீங்க, ஏன் வாபஸ் வாங்கினீங்கன்னு கேள்வி.
இதுக்கு பதில் வந்து ஈரோடு தேர்தலில்
ஈரோடு கிழக்கில்.
இடைத்தேர்தலில் கமலஹாசன் பதில் சொல்லுவாப்புல.
ஆமாம். ம்
இதுக்கு இந்த கேள்விக்கு பதில் வந்து கமலஹாசன் பதில் சொல்லுவாப்புல. என்ன சொல்லுவாருன்னா, விஸ்வரூபம் வந்து பெரிய பிரச்சனை இருக்கும்போது எங்களுக்கு திமுக தான் வந்து அந்த படம் ஓடுறதுக்கு உண்டான அத்தனை முயற்சியும் பண்ணுச்சு.
ம். அப்போ திமுக எதிர்கட்சின்னு நினைக்கிறேன், அப்படிதானே?
ஆமாம்,
ஆளுங்கட்சி admk தானே. ஆ.
எதிர்கட்சியாக இருக்குது.
ம்
அதாவது எங்கள் விஸ்வரூபம் படத்தை தடை பண்ணிட்டாங்க, ஆனால் அது மறுபடியும் ஓடுறதுக்கு உண்டான அத்தனை முயற்சிகளையும் திமுக பண்ணிச்சு எனக்கு அப்படின்னா.
ம் ம்.
அப்போ அதில் வந்து நீங்கள் நல்லா நிறைய ஆழ்ந்து சிந்திச்சிங்கன்னா அதில் அன்கோ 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 எல்லாமே தெரிஞ்சிடும் உங்களுக்கு.
எல்லாமே எல்லாம் புரிஞ்சுக்கிட வேண்டியதான். புரிஞ்சுக்கணும். ஒன்று ஒன்றை தொட்டு ஒன்று வந்துட்டு தான் இருக்கும். சரி, அது முடிஞ்சு போன விஷயம்னா கூட இப்போ உள்ள பிரச்சனை வரும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மள அறியாமல் அது ஞாபகத்துக்கு வந்துடுது. இது பழைய விஷயங்களை நம்ம கிளற வேண்டிய தேவையில்லைன்னு நம்ம ஒதுக்கி போகும்போது இந்த போன்ற விஷயங்கள் வரும்போது இப்போ நாங்களாம் ஆக்டிவாக இருந்த காலம் அது. அதனால் வந்து இதை திரும்ப வந்து என்ன அறியாமல் வந்து அது அது ஒரு திரும்ப திரும்ப அந்த கேள்வி வந்து அதனால் நீங்கள் அதை நீங்களும் அதே ஃபீலிங்கில் இருக்கிறனால நான் வந்து அதனால்
இல்லை, எனக்கு ரொம்ப வேதனை. அந்த துப்பாக்கி படமாக இருக்கட்டும், விஸ்வரூபம் படமாக இருக்கட்டும், இந்த கூட்டமைப்புன்னு சொல்லிட்டு இவங்க பண்ண கூத்து இருக்குது பார்த்தீங்களா, அல்லாஹ் மறுமைன்னு இவங்களெல்லாம் வந்து அல்லாஹ் வந்து நிச்சயம் அதுக்கு உண்டான தண்டனை கொடுத்தே ஆகும்.
ம் ம். நான் என்ன நினைக்கிறேன்னா, இம்மையிலேயே நீங்கள் போய் அந்த இதில் கேள்வி கேட்டுருங்கிறேன்.
ஏன்னா இல்லை, எம்எல்ஏ நம்ம போய் கேள்வி கேட்டாலும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து அவங்ககிட்ட பலமாக இருக்காங்க.
ம்
அந்த அரசியல் செல்வாக்கு இருக்கு இல்லையா, இந்த அரசியல் செல்வாக்கு தான் அவங்கள வந்து இந்த குற்றங்கள்லேருந்தெல்லாம் தப்பிக்க வைக்கிறது, அவங்க அந்த மடை மாற்றுது.
ம் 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 ம்.
இல்லைன்னு சொன்னால் காணல் நீராக இருப்பானுங்க.
நிச்சயமா.